ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் previous high, previous low இது ரெண்டையும் ஒரு டிசிஷன் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல எப்படி நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் இன்ட்ராடே ஓப்பன் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பார்க்கலாம். ஏன் இன்ட்ராடே ஓப்பன் எவ்வளோ முக்கியன்றதை பார்க்கணுன்னாக்க இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போது ஒரு இன்ட்ராடே ட்ரேடருக்கு ஒரு டிசிஷன் பாயிண்ட் வேணும் இல்லையா? அந்த ஒரு டிசிஷன் பாயிண்ட் தான் previous high, previous low, previous close. இது மூணையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை ஏன் எடுத்துக்கிட்டோம்னா இது மூணு நிலையான பாயிண்ட், இது வந்து மாறாது. நீங்கள் எந்த டைம் ஃப்ரேம் மாற்றினாலும் சரி இது மாறாது. அதனால தான் இதை ஒரு டிசிஷன் பாயிண்ட்டாக ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு ரொம்ப முக்கியன்றதை நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல கொடுத்துருக்கூடிய எல்லா பேட்டர்னையும் எல்லா ப்ரைஸ் ஆக்ஷனையும் நம்ம வந்து அப்ளை பண்ணோம். அப்படி அப்ளை பண்ணி நம்ம intraday trading பண்ணும்போது ஓப்பன் ரொம்ப முக்கியம். ஓப்பன் அப்படின்றது இந்த பாயிண்ட் தான் இல்லையா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நமக்கு ஓப்பன் ப்ரைஸ். பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் ஓப்பன் ப்ரைஸ். அப்போது இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அகைன் நான் இதை எடுத்துக்கிறேன். இதில் என்ன பண்ணுறேன்னாக்க இந்த டிராயிங் மட்டும் நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இது எல்லா டிராயிங்கும் ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த டிசிஷன் பாயிண்ட்டாக இருக்கக்கூடிய previous high and previous low இதை மட்டும் நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஓப்பன் பாயிண்ட் ஏன் முக்கியம்னா, இந்த ஓப்பன் பாயிண்ட் உங்களுக்கு நம்மளோட டிசிஷன் பாயிண்ட்டுக்கு வெளியே ஓப்பன் ஆகுதா அல்லது உள்ளே ஓப்பன் ஆகுதா, இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் இந்த பேட்டர்ன் வந்து நமக்கு புரியும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை பார்க்குறேன். இந்த மேலே உள்ளது தான், இந்த மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா செல்லிங்கான பாயிண்ட். மேலே இருக்கிறது எல்லாமே செல்லிங்கான பாயிண்ட்டு, கீழே இருக்கிறது எல்லாமே பையிங்கான பாயிண்ட்டு. அப்போது இந்த மேலே இருக்கிற ப்ரைஸ் ஆக்ஷனில் இந்த டிசிஷன் பாயிண்ட்டுன்றது ப்ரீவியஸ் ஐயாவும் இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒன்று இந்த டிசிஷன் பாயிண்ட்டாக வச்சுக்கலாம். அப்போ நல்லா இந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் டிசிஷன் பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்? ஒன்று பிரேக் அவுட் ஆகணும், இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிட்டு கீழே வரணும். இந்த ரெண்டு விஷயம் தான் நடக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை நடக்கும்ன்றதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்? அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, குறைஞ்சபட்சம் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு ஒரு கால் மணி நேரம் நமக்கு trading ஆகும்போது அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் நமக்கு நடக்கும். அந்த ப்ரைஸ் ஆக்ஷன் நடந்த பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு என்ட்ரி நம்ம எடுக்கணும். அப்போது செல்லிங் ஆகிறதுக்கு பாருங்கள் இத்தனை பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, பையிங் ஆகிறதுக்கு இந்தமாரி ஒரு சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதை நான் அப்படியே என்ன பண்ணுறேன்னாக்க நம்ம இந்த சார்ட்டுக்குள்ளே வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரைஸ் ஓப்பன் ஆகும்போது ப்ரீவியஸ்க்கான ஐக்கு மேலே உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. அப்போது ப்ரீவியஸ்க்கு ஐக்கான மேலே ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்டு உள்ளே வந்துடுச்சு. அடுத்து ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன பண்ணுது, ஒரு புல் பேக் எடுத்து மேலே போயிட்டு அகைன் பேர் பேக் எடுத்து கீழே வருது. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு கால் மணி நேரமோ அல்லது ஒரு ஆஃப் அன் ஹவரோ உங்களுக்கு trading ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் பேட்டர்ன் நமக்கு கிடைக்கும். அப்போ நல்லா கவனிங்க, ஓப்பன் ஆனது நம்மளோட டிசிஷன் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் ஐக்கு மேலே தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு ஒரு ஸ்விங்கு ஃபார்ம் ஆச்சு, அகைன் ஒரு ஸ்விங்கு மேலே போச்சு, அகைன் இந்த இடத்துல கீழே வருது. இப்போது இந்த ஸ்விங்கோட லோ பிரேக்கான என்ட்ரி, இந்த ஸ்விங்கோட ஐ தான் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல நமக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்குது. இந்த ஸ்விங்கோட ஐ மட்டும் ஸ்டாப் லாஸ் கிடையாது, இந்த ஓப்பனிங் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இன்ட்ராடே ஓப்பனுக்கு மேலே போகலை, சரியா? இன்ட்ராடே ஓப்பனுக்கு மேலே போகாத வரைக்கும் நமக்கு என்ன ஆகும்? செல்லு தான். அப்போது இந்த இடத்துல எப்படியே மாற்றி யோசிங்களேன், இந்த இன்ட்ராடே ஓப்பன் அப்படின்றது உள்ளே ஆயிருந்தால் உங்களுக்கு என்ன ஆயிருக்கும்? இந்த இன்ட்ராடே ஓப்பன் உள்ளே ஓப்பன் ஆயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? இப்போ ஒரு பாயிண்ட் உங்களுக்கு ஓப்பன் ஆகுதா? இப்படி ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, பிரேக் ஆகிட்டு மேலே போயிருக்கும், மறுபடியும் கீழே வந்திருக்கும், மறுபடியும் புல் பேக் எடுத்துகிட்டு இந்தமாரி மேலே போயிருக்கும். இதுதான் இன்ட்ராடே ஓப்பன், இதுதான் ஸ்விங்கோட லோ, இதுதான் நமக்கு என்ட்ரி பாயிண்ட்டு, இதுதான் நமக்கு டார்கெட் பாயிண்ட். இந்தமாரி அமைஞ்சிருக்கும். அதாவது இங்கே நடந்த பேட்டர்னை இதை அப்படியே ஆப்போசிட்டாக நான் போட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள் இன்ட்ராடே லோ கிட்ட அகைன் ஒரு சேம் ஸ்ட்ராட்டஜி. இந்த இடத்துல பாருங்கள், இதுதான் டே ஓப்பன். இன்ட்ராடே ஓப்பன் அப்படின்றது இந்த பாயிண்டில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கேண்டில் என்ன நடந்திருக்கு? ஒரு செல்லு அகைன் ஒரு க்ரீன் கேண்டிலாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அடுத்து பாருங்கள், ஒரு ஸ்விங்கு முடிச்சுட்டு அகைன் ஸ்விங்கு கீழே வந்துட்டு அகைன் அடுத்த ஸ்விங்கு தான் உங்களுக்கு மேலே போகுது. இதுதான் நமக்கு என்ட்ரி பாயிண்ட்டு, கீழே உள்ளதான் நமக்கு ஸ்டாப்லாஸ் பாயிண்ட்டு. இதில் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, இன்ட்ராடே ஓப்பனுக்கு கீழே போயிட்டு அகைன் மேலே வந்துடுச்சு. அதே சேம் டைம் உங்களுக்கு இந்த ஸ்விங்கோட ஐயும் பிரேக் ஆகுது. அப்போ நமக்கு இன்ட்ராடே லோவும் ரொம்ப முக்கியம், இந்த ஸ்விங்கோட லோவும் நமக்கு ரொம்ப முக்கியம், இந்த இன்ட்ராடே ஓப்பன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதனால தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒரு டெசிஷன் பாயிண்ட்டை previous high and previous low இதை எடுத்துக்கிட்டாலும் கூட இன்ட்ராடே ஓப்பன் ரொம்ப முக்கியம். இன்ட்ராடே ஓப்பன் நம்மளுடைய டிசிஷன் பாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்கா வெளியே இருக்கா இதை தான் பார்க்கணும். அப்போது உள்ளே இருந்தால் என்ன நடக்கும்? இந்தமாரி பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போகணும். இதுதான் பாயிண்ட் இல்லையா? அப்போ வெளியே நடந்தால் என்ன ஆகும்? பிரேக் அவுட்டுன்றது ஃபெயிலியர் ஆகிட்டு உள்ளே வரும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ராடே ஓப்பன் வந்து நம்மளோட டிசிஷன் பாயிண்ட்டுக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு சைடு வேஸாகவே போயிட்டு ஒரு டைம் கூட உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் லோவுக்கு உள்ளே வரல, உள்ளே வராமல் அகைன் பிரேக் அவுட் ஆகுது. இப்போ பாருங்கள், நமக்கு ஸ்விங்கோட ஐ பிரேக் அவுட் ஆகுது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இன்ட்ராடே ஓப்பனுக்கு மேலேயே இருந்து பிரேக் அவுட் ஆகுது. ப்ரீவியஸ் ஹைக்கு உள்ளே வரவே இல்லை, சரிங்களா? ப்ரீவியஸ் ஹைக்கு உள்ளே வரவே இல்லை. இது எல்லாமே சேர்ந்து நமக்கு அமையும் போது இது நல்ல ஒரு ரேலியாக நமக்கு கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்த நாள் கூட நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு இன்ட்ராடே ஓப்பன் இங்கே என்ன நடந்தது? உங்களுக்கு ப்ரீவியஸ்க்கு ஐக்கு உள்ளே ஓப்பன் ஆகிடுது. ப்ரீவியஸ் ஐக்குள்ளே ஓப்பன் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்விங்கு கீழே வந்திருக்கு. அடுத்த ஸ்விங்கு அடுத்த ஸ்விங்கு அகைன் பிரேக் அவுட் ஆகும்போது நமக்கு என்ன ஆகுது? இன்ட்ராடே ஓப்பனையும் சேர்த்து பிரேக் அவுட் ஆகுது. அதே நேரத்தில் உங்களுக்கு ப்ரீவியஸ் ஐக்கு மேலேயும் போகுது. இது ரெண்டும் சேர்ந்து மேலே போகும்போது நல்ல கான்ஃபிடண்ட்டாக நம்ம பை பண்ணலாம். அதே சேம் டைம் இன்ட்ராடே லோ நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் சொல்ல வந்த பாயிண்டே அதுதான். Previous high low close எவ்வளோ முக்கியமோ அதேமாரி இன்ட்ராடே ஓப்பன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இந்த இடத்துல பாருங்கள், ப்ரீவியஸோட ஐ பிரேக் ஆகுது, ப்ரீவியஸோட க்ளோஸ் பிரேக் ஆகுது, இன்ட்ராடே ஓப்பனும் பிரேக் ஆகுது, சரிங்களா? இது மூணு பாயிண்ட்டும் சேர்ந்து பிரேக் ஆகுது. இதை தான் நான் வந்து முக்கியமான பாயிண்ட்டாக சொல்ல வரேன். அடுத்து இந்த இடத்துல கூட பாருங்கள், ப்ரீவியஸோட ஓப்பனையும் வந்து பிரேக் ஆகுது, இன்ட்ராடே ஓப்பனையும் பிரேக் ஆகுது, சேம் டைம் ப்ரீவியஸோட ஐயும் ஓப்பன் ஆகுது.
இது மூணு சேர்ந்து ஒரே பஞ்சாக நமக்கு பிரேக் ஆகுது. இதுதான் நம்ம கவனிக்கணும். ப்ரிவியூ டேஸோட high low close with intraday open ரொம்ப முக்கியம். இதை எல்லாத்தையும் சேர்த்து நாம் அது கூட இந்த ப்ரைஸ் ஆக்ஷனையும் நம்ம அப்ளை பண்ணக்கல ஒரு இன்ட்ராடே பிளேயருக்கு என்ட்ரி எடுக்கிறதுக்கான பாயிண்ட் ரொம்ப ஈஸியாக கிடச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.